தெரிந்து கொள்ளவோ அல்லது திருத்திக் கொள்ளவோ இங்கு யாரும் விடைத்தாளோ அல்லது வினாத்தாளோ இல்லை. பிடித்ததை செய்யுங்கள். அதனால் ஏற்படும் பின் விளைவுகளை உங்களால் எதிர்கொள்ள முடிந்தால் மட்டுமே. எதையும் அடைய ஆசைப்படுகிறவன் எதையோ இழக்க தயாராகவும் இருக்க வேண்டும். எதையும் யாரையும் எப்போதும் இழிவாய் எண்ணி விடாதீர்கள். காய்ந்து உதிர்ந்த இலைதான் நீரில் தத்தளிக்கும் எறும்பின் உயிரை காப்பாற்றும். நீ அடைய வேண்டிய இலக்கு உனக்கு அவசியம் என்றால் கடினமான பாதையாய் இருந்தாலும் கடந்துதான் ஆக வேண்டும். வெற்றி பெற தனித்திறமை என்ற சிறப்பான எதுவும் தேவையில்லை. ஆர்வம் இருந்தாலே போதும். புதைத்துவிட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட வளரும். உனக்கு வரும் சிறு சிறு தோல்விகளை கண்டு பயந்தால் உன் வெற்றியை யார் அனுபவிப்பது? காயங்கள் இல்லாமல் கனவுகளை காண முடியும். ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெற்றி பெற முடியாது. பறவைகள் அதன் சிறகுகளையே நம்புகிறது, அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. உன் திறமையை நம்பு, உனக்கு வரும் வாய்ப்பை அல்ல. வானில் இருக்கும் நட்சத்திரங்களைப் போலத்தான் வாழ்வில் வரும் துன்பங்களும் துயரங்களும். சூரியன் வந்தால் மறையும் நட்சத்திரங்களைப் போல தன்னம்பிக்கை கொண்டால் உன்னை துரத்தி அடிக்கும் எதுவும் மறைந்துவிடும். ஓய்வில்லாமல் உழைப்பதனால் மட்டும்தான் கடிகாரத்தை எல்லோரும் அன்னார்ந்து பார்க்கின்றனர். அடுத்தவன் உங்களை பற்றி என்ன நினைப்பான், உங்கள் செயலுக்கு என்ன விமர்சனம் கொடுப்பான் என்பது அனாவசியமானது. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது மட்டும்தான் அவசியமானது. வறுமைக்கு பின்வரும் செல்வமும், அழுகைக்கு பின்வரும் தைரியமும், தோல்விக்கு பின்வரும் வெற்றியும் எப்போதுமே நிலைத்து நிற்கும். முடிவுகளை நீங்களே எடுக்க பழகுங்கள். அப்பொழுதுதான் அதில் வரும் பின் விளைவுகளையும் எதிர்கொள்ளும் தைரியம் பிறக்கும். துன்பங்கள் என்பது உதிர்ந்த இலைகளைப் போல, மகிழ்ச்சி என்பது துளிர்விடும் புதிய இலைகளைப் போல. ஒவ்வொரு முறையும் உதிர்ந்த இலைகளை துளிர் இலைகளுக்கு உரமாக்கிடுங்கள். நல்ல நல்ல செயல்களினால் ஒரு பழக்கம் உருவாகும். அந்த பழக்கத்தினால் பண்புகள் வளரும். நல்ல பண்புகளால் மட்டுமே எதிர்காலத்தை சிறப்பானதாக உருவாக்க முடியும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. இவ்வுலகத்தில் மிகச்சிறந்த மனிதன் நீ மட்டும்தான். தைரியம் என்ற ஒற்றை சொல் மனதில் நினைவிருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, அதனால் வரும் பாரமும் இல்லை. இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்வதும், வாழ்வதற்கு மருந்து சாப்பிடுபவன் இறந்து போவதும் நம் கையில் இல்லை. எது நடக்குமோ அதுதான் நடக்கும். எதுவும் நம் கையில் இல்லை. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். கடிகாரம் காத்திருக்கும் பொழுது மெதுவாய் நகரும், தாமதமாகும் பொழுது வேகமாய் நகரும், சோகத்தில் இருக்கும் பொழுது சற்றும் நகராது, மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது நகருவதே தெரியாது. நேரம் மனதை போன்றது, அதை கையாள பழகிக்கொள். லட்சியம் என்ற விதையை ஊன்றிவை, அதில் முயற்சி என்ற தண்ணீரை ஊற்றிக்கொண்டே வா. தொடர்ந்து முடியும் என்ற உரம் போடு. கூடிய விரைவில் வெற்றி என்னும் கனி உனக்காக கிடைக்கும். சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் அதற்காக எந்த ஒரு பறவையும் மழையிலிருந்து ஒதுங்கி நிற்பதில்லை. எதையும் எதிர்த்து போராடத் தொடங்குங்கள். வாழ்க்கை வழிகாட்டும். எவ்வளவு சம்பாதிக்கிறாய், எந்த இடத்தில் வாழ்கிறாய் என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறாய் என்பதே மிகவும் முக்கியம். ஓடும் ஆறு போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யுங்கள். தீயவைகள் தானாகவே குப்பைகளைப் போல ஒதுங்கி நின்றுவிடும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் உடனே எழுவேன் என்ற தைரியத்துடன் நடைபோடுங்கள். வெற்றி உங்களுக்குத்தான். கஷ்டப்படுகிறவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிப்பவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிப்பவனிடம் தோல்வியே இருக்காது. வெற்றியும் தோல்வியும் வாழ்வின் இரு படிகள். ஒன்றில் உணர்ந்து கொள்ளலாம், இன்னொன்றில் கற்றுக்கொள்ளலாம். உங்கள் திறமையை மற்றவர்கள் நம்புவதற்கு மட்டுமே வெற்றி தேவைப்படுகிறது. நீங்கள் நம்புவதற்கு ஒரு தோல்வியே போதுமானது. கூட்டத்தில் நிற்பது எளிது, தனித்து நிற்க மிக பெரிய தைரியம் வேண்டும். சிக்னலில் காத்திருப்பது போல சிக்கலிலும் காத்திருந்தால் உங்களுக்கான வழி தானாக கிடைக்கும். உங்களை மறைத்து நிற்கும் அத்தனையும் தன்னால் விலகிவிடும். சிறகுகள் உள்ளவரை பறவையால் பறக்க முடியும் என்றால் முடியும் என்ற எண்ணம் இருக்கும் வரை உங்களால் எதுவும் சாதிக்க முடியும். நேற்று இருந்த மேகங்கள் அதே இடத்தில் இருப்பதில்லை. அதுபோலதான் உங்களுடைய துன்பங்களும் கவலைகளும் நகர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதை கடந்து கொண்டே இருங்கள். உழைத்து கொண்டே இருந்தால் உடம்பை வலிமையாக்கலாம். ஆனால் துன்பங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்கள் மனதை வலிமையாக்க முடியும். துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். சுற்றி கொண்டே இருக்கும் கடிகாரத்தில் நகர்வது வாழ்க்கை என்று உணர்ந்தவன் வெற்றி பெறுகிறான். முள் என்று உணர்ந்தவன் தோல்வியடைகிறான். காயங்கள் குணமாக காலங்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். உன் கனவுகள் நனவாக காயம் ஆறும் வரை பொறுத்திருக்கத்தான் வேண்டும். நீங்கள் பயன்படுத்தாத உங்கள் திறமை என்றும் அதன் மதிப்பை இழந்து கொண்டேதான் இருக்கும். உன்னை நிராகரித்தவர்களை உன்னை தேடி வந்து பேசுவதற்காக காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். பல நாட்கள் வாழும் மனிதன் அழுது கொண்டே பிறக்கிறான். ஒரே ஒரு நாள் வாழும் பூக்கள் சிரித்து கொண்டே நாட்களை முடிக்கிறது. அடிக்கடி கோபப்பட்டால் உனக்கு மரியாதை இருக்காது. கோபப்படாமல் இருந்தால் பதவிக்கே மரியாதை இருக்காது. எங்கு எப்படி இருக்க வேண்டும் என்று புரிந்து செயல்படு. எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டையடி நிச்சயம் உண்டு. எவ்வளவு சிறப்பாய் வாழும் மனிதனுக்கும் விமர்சனங்கள் உண்டு. எல்லா தத்துவங்களும் இளமையிலேயே கிடைக்கும். ஆனால் அதை புரிந்து கொள்ள முதுமை வரை காத்திருக்க வேண்டும். இல்லை என்பதும் இருக்கு என்பதும் மனதின் நிலை. இருப்பதை வைத்து வாழ்வதே சிறப்பான மனநிலை. எது உனக்கு எளிதில் கிடைத்ததோ அது உன் வாழ்நாள் வரை நிலைக்காது. உன் இறுதி வரை உன்னுடன் இருப்பது உனக்கு எளிதில் கிடைக்காது. நீ உன் சிறகை விரித்து பறக்கும் வரை உன்னால் பறக்க முடியும் என்பதே உனக்கு தெரியாது. பறந்தால் நீ எவ்வளவு உயரம் அடைவாய் என்பதும் தெரியாது. அதனால் இப்பொழுதே பறக்க துவங்கு. உங்களுக்கு நம்பிக்கை தந்து உங்களை ஏமாற்றியவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். உங்களை மதிக்காமல் இருந்தவர்கள் முன்பு அவர்களே தேடி வந்து மரியாதை கொடுக்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுங்கள். இவனையா விமர்சித்தோம் என்று யோசிக்கும் அளவிற்கு உங்கள் வாழ்வில் உயர்ந்து காட்டுங்கள். உங்களை தாழ்த்தி பேசியவர்களிடத்தில் நீங்கள் வாழும் வாழ்க்கையால் உயர்ந்து காட்டுங்கள். யாரும் உங்கள் கண்ணீரை பார்ப்பதில்லை, உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, உங்கள் வலிகளை கூட பார்ப்பதில்லை. ஆனால் தவறாமல் உங்களது தவறுகளை மட்டும் பார்ப்பார்கள். அவர்களை நீங்களும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் குணத்தை பற்றி பேச ஆள் இல்லை. நீங்கள் செய்வதில் உள்ள குறைகளை பற்றி பேச ஊரே இருக்கும். நீ நீயாயிரு. சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை சிரித்துவிட்டே கடந்து செல்லுங்கள். முடிந்ததையும் இழந்ததையும் எப்போதும் சரி செய்ய முடியாது. நிகழ்காலத்தில் வாழ பழகுங்கள். ஓடி ஓடி தேடி போய் உதவி செய்யும் வரைதான் அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒரு முறை மறுத்துப்பார், அந்த நொடியே மறக்கப்படுவாய். நல்ல விஷயங்களை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பதே நல்லது. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு அனுபவம்தான். ஒவ்வொரு இழப்பும் நிச்சயம் லாபம்தான். ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துவிட்டுதான் செல்லும். நீங்கள் யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷப்படுங்கள். ஏனெனில் உங்களை இன்னும் யாரும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை அவர்களது சுயநலத்திற்காக. அலங்காரத்தோடு இருந்தும் அகங்காரம் இருந்தால் அந்த முகத்தில் அழகு இருக்காது. ஆணவத்தோடு செய்யும் எவ்வளவு பெரிய அறிவான செயல்களும் அர்த்தமற்றதாய்தான் போகும்.
அளவு கடங்காத அன்பு ஏமாற்றத்தில்தான் முடியும். பிறருக்கு கூட துன்பம் தராத உங்களுடைய இன்பமும் முன்னேற்றத்தை தூண்டிவிடும் அவமானமும் கூட பேரழகுதான். கதைகளுக்கும் காவியங்களுக்கும் மட்டுமே அன்பு, பாசம், நேசம் எல்லாமே பொருந்தும். அனுபவ வாழ்க்கைக்கு பணம்தான் எல்லாமே. அன்பு, பாசம், நேசம் எல்லாமே சும்மாதான். கிடைத்ததை வைத்து அனுபவிக்க கற்றுக்கொள். கிடைக்காததை பார்த்து ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை எப்பொழுதுமே இன்பமாய் நகரும். ஒவ்வொருவர் வாழ்விலும் மறக்க முடியாத சில நாட்களும் உண்டு, மறந்துவிடக் கூடாத சில நாட்களும் உண்டு. யாரும் ரசிக்கவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உங்கள் அருமை தெரியாதவர்களை கண்டுகொள்ளாதீர்கள். சிலர் ஆயுதங்களால் கொள்வதை விட பாசம் என்னும் ஆயுதத்தை கொண்டு கொள்வதே அதிகமாய் இருக்கிறது. அழகு என்பது மனதால் நடந்து கொள்ளும் நடத்தையே தவிர முகம் அல்ல. சில நேரங்களில் முட்டாளும் தேவைப்படுவான் தன்னை அறிவாளியாய் காட்டிக்கொள்ள. ஒவ்வொருவருக்கும் ஒரு முட்டாளின் உதவி தேவைப்படுகிறது. உலகத்தின் மிகச் சிறந்த உண்மை நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் என்பது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நடக்கும். எதுவும் சில காலம்தான் என்பதை புரிந்து கொண்டாலே போதும், தனிமையும் இனிமையானதாக இருக்கும். கவலையை மறக்க அழுவதை நிறுத்துங்கள். மௌனமாய் தனிமையில் இருப்பதே போதும். தன்மானத்தை அதிகமாய் நேசிப்பவன் கண்டிப்பாக மற்றவர்களிடமிருந்து தனித்து விடப்படுவான். அதே சமயம் தனித்துவமாகியும் இருப்பான். அதிகம் பேசிக்கொண்டே இருப்பதனால் மட்டும் ஒருவன் அறிஞனாகி விடமாட்டான். சுற்றி இருப்பதை விட்டுவிட்டு உங்களது சுவாசத்தை கவனியுங்கள், ஆயுள் கூடும். வார்த்தைகளை கவனித்தால் மதிப்பு கூடும். செய்யும் செயலை கவனித்தால் நிதானம் கூடும். எண்ணங்களை கவனித்தால் வாழ்வில் வெற்றிகள் கூடிக்கொண்டே இருக்கும். உலகில் இறந்து விட்டவரும் இன்னும் பிறக்கவே இல்லை என்பவரும் மட்டும்தான் நல்லவர்கள். நான் உன்னை குணப்படுத்தி விடுவேன் என்று சொல்லும் டாக்டரை பார்த்தும், இது என்னுடைய சொத்து என்று பங்காளி சண்டை போடும் மனிதர்களை பார்த்தும் தெரிந்து கொள்ளுங்கள், எதுவும் நம்முடையது அல்ல, நம்மால் செய்யப்படுவதும் அல்ல. உங்களுடைய புத்திசாலித்தனம், ஆற்றல் மற்றும் திறமை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் வெளிப்பட வேண்டுமானால் நீங்கள் உங்களுக்குள் நல்ல சமநிலையுடன் இருக்க வேண்டும். கடந்த காலத்தை நினைவுபடுத்த முடியும், நிகழ்காலத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் எதிர்காலத்தை நீங்கள் நினைத்தால் உங்கள் விருப்பப்படியே மாற்றியமைக்க முடியும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. நீங்கள் செய்யும் முயற்சியினால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். நம்பிக்கை வைத்தவன் ஏமாற்றி விட்டானே என்று அழுது புலம்புவதை நிறுத்துங்கள். உங்கள் நம்பிக்கைதான் ஒரு துரோகியை வெளியில் கொண்டு வந்தது. எவன் ஒருவன் தனக்குத்தானே தன் மனதில் கட்டுப்பாடுகளை விதித்துக் கொள்கிறானோ அவனே சுதந்திரமானவன். இருள் என்பது நிரந்தரமில்லை. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாய் மாற்றுவதைப் போல உங்களது துன்பத்தையும் இன்பமாய் மாற்றும். ஒரு நல்ல நண்பனிடம் அன்பை மட்டும் காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, உன் எதிரியின் முன் தைரியத்தை காட்டு, ஆனால் துரோகியின் முன் இதையெல்லாம் சேர்த்து வாழ்ந்து காட்டு. நீங்கள் எடுத்த முடிவு சரிதானா என்று யோசிப்பதை நிறுத்துங்கள். எப்படி சரியாய் மாற்றுவது என்று யோசிக்க தொடங்குங்கள். உலக எண்ணிக்கையில் ஒருவனாய் இருப்பதை விட உலகமே என்னும் அளவிற்கு உயர்ந்திடு. உன்னை சுற்றியும் உனக்கு பின்னாலும் பேசும் விமர்சனங்களை விதையாய் மாற்று. விதையை உன் திறமைக்கு உரமாய் மாற்று. அதை வானுயர் அளவிற்கு வளர்த்து காட்டு. ஆடம்பரம் ஐம்பது வயதில் கூட வரும். ஆனால் அதற்காக நீங்கள் இழந்த தன்மானம் ஒருபோதும் திரும்ப கிடைக்காது. வெற்றி பெறும் நேரத்தை விட மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. கவலைகளை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்திற்காக போராடி ரத்தம் சிந்துவது எவ்வளவோ மேல். முடியும் என்று நினைத்தால் பல வழிகள் கிடைக்கும். முடியாது என்று நினைத்தால் பல காரணங்கள் கிடைக்கும். உன்னை தள்ளிவிட ஆயிரம் பேர் இருந்தாலும் உன் மனம்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அதை தெளிவாக வைத்துக்கொள். உலகமே புதைக்க நினைத்தாலும் நீ நிமிர்ந்து நிற்கலாம். ஒரு வெற்றிக்கு முன் பாராட்டும் பரிசும் கிடைக்கலாம். ஆனால் அந்த வெற்றியின் பின்னணியில் பல அவமானங்களும் தோல்விகளும் அதனால் ஏற்பட்ட நிராகரிப்பும் மட்டுமே. எதையும் பேசுவதற்கு முன் கேட்க பழக வேண்டும். எழுதுவதற்கு முன் யோசித்து பழக வேண்டும். செலவழிப்பதற்கு முன் அதை சம்பாதிக்க பழக வேண்டும். உன்னை வெறுக்கும் நூறு பேரை பற்றி நினைப்பதை நிறுத்திவிட்டு உன்னை விரும்பும் நான்கு பேரை நினைத்து கொண்டே இரு. வாழ்வில் கடினமான இலக்கை அடைய முயற்சி செய்யுங்கள். அதிலிருந்து வென்றால் பிறரை வழி நடத்தலாம், தோற்றால் வழி காட்டலாம். அமைதியான கடல் ஆழம் இல்லாததைப் போல தோன்றினாலும் அது மிக ஆழமானது. அமைதியான மனிதன் பலம் இல்லாதவனாய் இருந்தாலும் அவனை விட தைரியசாலி இவ்வுலகில் வேறு யாரும் இல்லை. வெற்றியின் உச்சத்தை அடையும் பொழுது இது என்னுடைய மதி என்று சொல்லும் மனிதன் வீழ்ச்சி அடையும் பொழுது இது என்னுடைய விதி என்று சொல்கிறான். உங்களுக்கு எது நிரந்தரமோ அதை தேடுங்கள். தற்காலிகமானதில் தேங்கி நிற்காதீர்கள். விடாமுயற்சியை கடல் அலைகளிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். கடமை தவறாமையை கதிரவனிடம் கற்றுக்கொள்ளலாம். உத்வேகத்தை காட்டாரிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். சுறுசுறுப்பை எறும்புகளிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். சேமிக்கும் திறமையை தேனீக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். பொறுமையையும் கருணையையும் பூமி தாயிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். அடுத்தவர் சொல்வது பொய்யென்று தெரிந்தும் அப்படியா என்று எதுவும் தெரியாதது போல் கேட்டு நடிப்பதுதான் பக்குவம். பிறருக்கு உதவி செய்து பழகியவர்கள் யாரிடமும் உதவி கேட்பதில்லை. பிறரிடமிருந்து உதவி பெற்றே பழகியவர்கள் யாருக்கும் உதவி செய்வதே இல்லை. சோகம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. எப்போதும் சந்தோஷமாகவே வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருளானால் மட்டும்தான் பல நொடிகள் வெளிச்சத்தை நம்மால் பார்க்க முடியும். இது தன்னுடைய உயரம் அல்ல என்று பட்டத்திற்கு கயிறு அறுந்து போகும் வரை தெரியாது. உன் இலக்குகளை நீ குறிவைக்க தவறினால் உன் வாழ்க்கையே உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். உன் பலத்துடன் நீ இருக்க விரும்பினால் முதலில் உன் மனதை வலிமையாக்கு. மனதில் தைரியம் இல்லாதவன் எல்லாவற்றையும் இழந்தவனாவான். காரணமே இன்றி சோர்வுக்கு மயங்கி விழுவான். அதனால் மனதை வலிமை செய். வாழ்க்கை மிக மிக குறுகியது. பல முயற்சிகள் செய்யுங்கள். கோபம் தேவையற்றது. அதை இப்பொழுதே தூக்கி எறியுங்கள். பதட்டம் மிக மிக மோசமானது. அதை இந்த நொடியே தகர்த்து எறிந்து விடுங்கள். நடந்ததை மறக்க நினைத்து தோல்வியில் மூழ்கி போகாதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் மறைத்துவிடும். ஒருவன் பயணித்த அதே பாதையில் நீங்கள் பயணிக்காத வரையில் அவனை பற்றியும் அவனது குணத்தை பற்றியும் விமர்சிப்பது மிகவும் எளிதானது. நீங்கள் மிக பெரிய பிரச்சனையில் இருக்கும் பொழுது இதுதான் உங்களுடைய முடிவு என்று எண்ணி விடாதீர்கள். நடப்பது உங்கள் வாழ்வின் ஒரு மிகச் சிறிய புள்ளி, அவ்வளவுதான். ஆழம் குறைவோ அதிகமோ அடிக்க வேண்டியது நீச்சல் மட்டுமே. சோதனைகள் ஒன்றோ நிறையவோ செய்ய வேண்டியது முயற்சி மட்டுமே. உன்னை பற்றி குறை கூறவே இவ்வுலகில் உன்னை சுற்றி பலர் காத்திருக்கலாம். அதை சொல்லும் அளவிற்கு அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அதை கேட்டு தடுமாறும் அளவிற்கு நீ கோழையும் இல்லை. இவ்வுலகில் மிக மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. அதைவிட மிக மிக கடினமானது நம் குறையை நாமே உணர்வது. விமர்சனங்களுக்கு கலைந்து போகாதீர்கள். உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது.
வாழத்தான் வேண்டுமா என்ற சந்தேகமும் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயமும் கலந்ததுதான் வாழ்க்கை. உணரும் வரை உண்மை கூட பொய்தான். புரியும் வரை நீ வாழும் வாழ்க்கையும் மிகப்பெரிய புதிர்தான். இந்த நொடி நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. ஏனென்றால் வாழ்க்கை மிக பெரியது. சந்தோஷத்தை சிறப்பாக அனுபவியுங்கள். கஷ்டங்களை வெகு சிறப்பாக அனுப்பி வையுங்கள். வாழ்வை வளமாய் வாழலாம். ஒரு மரம் செடியாய் இருக்கும் வரைதான் ஆடுகள் அதனை கடிக்கும். அதே செடி மரமானால் அந்த மரத்தின் நிழலில்தான் அந்த ஆடுகளே ஓய்வெடுக்கும். அதுதான் வளர்ச்சியின் வெற்றி. இருளை வெறுப்பதால் எந்த பயனும் இல்லை. நேசிக்க தொடங்கு, வெளிச்சம் கிடைக்கும். தோல்வியை ஏற்றுக்கொள், வெற்றி கிடைக்கும். உழைக்கத் தெரிந்தால்தான் உன் உயர்வு உனக்கே தெரியும். உன்னை மட்டுமே நீ முழுதாய் நேசி, உலகமே உனக்கு புரியும். உன் முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் அதில் நீ கற்றுக்கொண்ட பயிற்சிகள் எப்பொழுதுமே தோற்காது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் துயர்கள் வரும். அதை பொருட்படுத்தாமல் நகர்ந்து கொண்டே இருப்பவனுக்கு மட்டும்தான் உயர்வு வரும். எதுவுமே சரியில்லாத சூழ்நிலையிலும் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கைதான் வாழ்க்கை. வாழ்க்கையின் மிகச்சிறந்த நாட்களை அடைய மிக மிக மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படாதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே நல்லது. எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் பொழுது ஒன்றை மறக்காதீர்கள், இன்னும் எதிர்காலம் இருக்கிறது. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று இருந்தால் நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஆனால் ஒரு தோல்வி பல வெற்றிகளை உருவாக்கி தரும். முயற்சி செய்தால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் பொழுது நினைத்துக்கொள், உனக்கான நாளைய விதையை இப்பொழுது நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று. ஒரு நோயை விட அதனால் வரும் அச்சமே மனிதனை சீக்கிரம் கொன்றுவிடும். பிறகு செலவழிக்கலாம் என்று பணத்தை சேமிக்கலாம். ஆனால் நாளை வாழ்ந்து கொள்ளலாம் என்று இன்றை சேமிக்க முடியாது. ஒவ்வொரு நொடியும் வாழ பழகுங்கள். அவமானத்தை நினைத்து அழுவதால் எதுவுமே மாறிவிடப் போவதில்லை. நல்லவராய் நடிக்க எல்லோராலும் முடியும். ஆனால் நல்லவராய் வாழ ஒரு சிலரால் மட்டுமே முடியும். தோல்வியை கண்டு அஞ்சினால் வெற்றியை தழுவ முடியாது. அச்சம் தவிர்த்து வெற்றியை அடைந்து விடு. எல்லா பறவைகளும் மழையை தவிர்க்க அதன் கூண்டுக்குள் அடையும். ஆனால் கழுகு மழையை தவிர்க்க மேகத்திற்கு மேலே பறக்கும். பிரச்சனைகளை கடக்க அதற்கும் மேலே செல். தைரியம் என்ற ஒற்றை சொல் நினைவிருந்தால் எங்கும் எதிலும் எப்படியும் வெற்றி பெற முடியும். உன்னிடம் எது இருக்கிறதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் அதுவும் இல்லாமல் இங்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இந்த இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுங்கள். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள். இல்லை, அந்த சூழ்நிலைக்கேற்ப உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடு. அடைந்த பின் குதிரையை விட வேகமாக ஓடு. அப்போதுதான் வெற்றி உன்னிடம் நிலைத்து நிற்கும். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உனக்கு பிடிக்காததாய் இருந்தாலும் உன் மன நிறைவுக்காக அதை பெருமையுடன் செய். நீ வெற்றி பெற்றால் சாதனையாளன், தோற்றுவிட்டால் பிறருக்கு போட்டியாளனே தவிர தோல்வியாளன் அல்ல. பிறரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் வேண்டாம், உங்களை பற்றி அதிகம் பகிரவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு எதிரானது.